இன்னைக்கு வந்து விஜயோட கோட் படத்தினுடைய ஒரு மூணாவது சிங்கிள் வரப்போகுது. அதோட ப்ரோமோ வீடியோ ஏழு மணிக்கு வருது. ஸோ அதை பற்றி பேசலான்னு பார்த்தா அதுக்கு முன்னாடி ஒரு சுட சுட ஒரு பஞ்சாயத்து வந்திருக்கு. அது என்ன அப்படின்னாக்க, மழை பிடிக்காத மனிதன் விஜய் ஆண்டனி நடிப்பில் விஜய் மில்டன் டைரக்ட் பண்ணியிருக்க படம். இந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. முதல்ல முதல் காட்சி முடிஞ்சிருக்கு. நம்ம ஒரு ப்ரெஷ் ஓவர் இருந்தது, பார்த்துட்டு வெளியில வரத்துக்குள்ள டைரக்டர் வந்து ஒரு பரபரப்பாக ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இதுல என்ன பஞ்சாயத்து அப்படின்னா, அந்த படத்தை பார்த்தோம். படம் வந்து ரொம்ப ஒரு ஆக்ஷன் பேக்கேஜா நல்லாவே இருந்தது. ஆனா முதல்ல எடுத்த உடனே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ வருது. அந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் இது எந்த மாதிரியான படம், சலீம் படத்தினுடைய பார்ட் டூவா, இல்லை இது வேற கதையா, இல்லாட்டினா இது எல்சியூ மாதிரி விசியூவா, ஒண்ணுமே புரியல. அதனால வந்து எதுக்கு இது மாதிரி ஒரு முதல்ல கதையை சொல்லிட்டு அப்படியே ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு. அதனால ஒரு சின்ன குழப்பத்தோட படம் பார்த்தோம். ஆனா அந்த ஒரு நிமிஷம் இல்லாம படத்தை வச்சு பாக்குறப்ப ஒரு நல்லாவே இருந்தது படம், ஒரு ஆக்ஷன் பேக்கேஜா. அடுத்தடுத்து எதுக்கு இது மாதிரி, யாரு இவன், எதுக்கு இது மாதிரி பண்றாரு, இவரை காப்பாத்துறது யாரு, இவரை அட்டாக் பண்றது யாரு, அந்த மாதிரியான விஷயங்கள் படத்துல இருந்தது. ஸோ இந்த குழப்பத்திலே நம்ம வெளியில வந்தோம் படத்தை விட்டு. எப்படி விமர்சனம் பண்ணலாம்னு யோசிக்கிறதுக்காட்டியும் டைரக்டர் விஜய் மில்டன் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்காரு. ரொம்ப பரபரப்பா இருக்கு அவர் சொன்ன விஷயங்கள். முதல்ல அந்த விஷயத்தை பார்த்துருங்க, அதுக்கப்புறம் நான் இதை பத்தி பேசலாம்.
பத்திரிகையாளர் நண்பர்கள், மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். மழை பிடிக்காத மனிதன் ப்ரெஷ் ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்களை சந்திக்கணுங்கிறதுக்காக தான் வந்து ப்ரெஷ் ஷோலேயே உட்காந்து, வழக்கமாக அந்த ஃபஸ்ட் டே டென்ஷனில் நான் வந்து எங்கேயோ ஓடி போயிடுவேன். ஆனால் இன்றைக்கி ப்ரெஸ்ஸோட உட்காந்து படம் பார்க்கணும்னு சொல்லி பார்த்தேன். இந்த படம் வந்து இந்த ஹீரோ யாரு, இவன் எங்கேருந்து வந்திருக்கான், இவன் ரவுடியா, அடியாளா, இவன் டாக்டரா அப்படின்ற கேள்விகளை வச்சு தான் இந்த கதையே நான் பண்ணியிருந்தேன். மர்மமாக ஒருத்தன் ஃபெரியில் வந்து இறங்குறான், இவங்க அடிபட்டிருக்கு, அந்த அடி ஏன் பட்டிருக்கு, அவனுக்கு பின்னாடி யார் இருக்கா, அவன் கூட வர்ற சரத்குமார் யாரு, இவங்களுக்கு பின்னாடி என்ன கதை இருக்குது, திடீர்னு மெட்ராஸில் யாரோ ஒரு மினிஸ்டர் தேடுறான், அவன் யாரு, இவனை காப்பாற்ற ட்ரை பண்றவங்களாம் யாரு, இவனை தேடி வர்றவங்க யாருன்னு கேள்விகளாலே இந்த படத்தை வந்து நகர்த்தி நகர்த்தி நான் ஸ்கிரிப்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் இப்போ வந்து படம் பார்க்கும்போது எனக்கே ஷாக் ஆயிருச்சு. ஃப்ரண்ட்ல ஒரு ஒன் மினிட்டுக்கு வந்து ஒரு ஃபுட்டேஜ் இருக்கு. இந்த ஃபுட்டேஜ் இந்த படத்துல வந்து நான் வைக்கல, அது எப்படி வந்துன்றது எனக்கு தெரியல. அந்த ஃபுட்டேஜில் தெளிவாக இவன் யாரு, இவனோட பேக் ஸ்டோரி என்ன, இவன் இனிமே எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. அப்படி சொல்லிட்டா இந்த படத்தை எப்படி பார்க்க முடியும்? அதுக்காக நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தோம். இப்படி ஒரு சீன் வருதுன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் ஸ்க்ரீன் பிளே மாற்றி பண்ணியிருப்பேன். எடுத்து முடிச்ச படத்தை, சென்சார் பண்ண படத்தை ஃப்ரண்ட்ல ஒரு ஒன் மினிட் ஃபுட்டேஜ் சேர்க்கிற உரிமையை வந்து யார் கொடுத்தான்னு தெரியல. ஒரு டைரக்டர் கேட்காம இப்படி ஒரு ஒன் மினிட் ஃபுட்டேஜை சேர்த்து ஒரு படத்தை காலி பண்றது வந்து நான் உங்ககிட்டலாம் ஒரு பெரிய ரிக்வஸ்ட் வச்சுக்கிறேன். தயவு செஞ்சு அந்த ஒன் மினிட்டை மறந்துட்டு இப்போ நீங்கள் படத்தை ஓட்டி பாருங்க, உங்களுக்கு படம் வந்து கிரிப்பிங்காக இருக்கும். ஏன்னா அதை நம்ம சொல்லிட்டோம்னா நான் வந்து அவன் யாரு அவன் யாருன்னு கியூரியாசிட்டியாக சின்ன சின்ன மர்மமாக ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே ஓப்பனில் இருக்கணும். நீங்கள் எல்லாம் கையை கட்டிட்டு சரி அதான் எங்களுக்கே தெரியுமாப்பா அப்படின்னு எல்லாம் படம் பார்ப்பாங்க.
எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நான் வந்து நான் ரொம்ப டீட்டெயிலாக இதுக்குள்ளே போக விரும்பல. தயவு செஞ்சு உங்கள் எல்லாருக்கும் ஒரு ரிக்வஸ்ட், விமர்சனமோ இல்லை what ever இந்த படத்தை பற்றி ஒப்பீனியனுக்கு நீ அரை வாரதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்ல இருந்த அந்த ஒன் மினிட் ஃபுட்டேஜை தயவு செஞ்சு மறந்துடுங்க. அது வந்து நான் ஆட் பண்ணதில்லை, எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன் அது படத்தில் இருக்கிறதே எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாமல் அது ஆட் பண்ணப்பட்டது. Thank you.
So இந்த படத்துக்கு வந்து director Vijay Milton, hero Vijay Antony. ஆனால் இந்த படத்தை தயாரிச்சுக்கிறது தனஞ்சயன், ஒரு லீடிங் ப்ரொடியூசர். அவர் அவர் வந்து யார் பண்ணுனா, அதாவது ஒரு சென்சார் ஆனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி விஷயத்த உள்ள நுழைச்சது தப்பு அப்படின்னு சொல்லி டேரக்டரே சொல்லியிருக்காரு. அப்போ வந்து ஒன்று டேரக்டர் பண்ணியிருக்கணும், இல்லை ப்ரொடியூசர் பண்ணியிருக்கணும். இது யாரோட ஐடியா அப்படிங்கிறது தெரியல. இந்த விஷயம் விஜய் ஆண்டனிக்கு தெரியுமாங்கிறதும் தெரியல. ஸோ ஒரு ப்ரொடியூசர் தான் படம், அவரோட படம், அவர் பண்ணுறதுக்கு எல்லா உரிமையும் இருந்தாலும் ஒரு டேரக்டரோட கண்டென்ட் இல்லையா, அவரோட கிரியேட்டிவிட்டி, அதனால அவரோட நாலேஜ் இல்லாமல் அந்த படத்தில் அதை புகுத்துறதுங்கிறது ஒரு தவறான செயலாயிடும். ஸோ இன்னைக்கு இந்த படத்தை பற்றின பாசிட்டிவாக வந்தாலும் நெகட்டிவாக வந்தாலும் அது டைரக்டரை தானே போய் சேரும் அப்படிங்கிறது அவரோட தரப்பு விவாதமாக இருக்குது. ஆனால் இதுக்கு சம்பந்தமாக வந்து தனஞ்சயன் ப்ரொடியூசர் எதுவும் சொல்லலை. ஆனாலும் இந்த மாதிரி விஷயம் ஃப்ரண்ட்ல இருந்தது ஃபுட்டேஜ் நல்லா இருக்கா அப்படிங்கிறது ப்ரொடியூசர் சைட்லேருந்து நம்மகிட்டலாம் கேட்டாங்க. ஆமா, ஏன்னா அந்த மாதிரி விஷயம் ஒரு ஒரு விஷயத்த சொல்லிட்டு படத்தை பாருங்கன்னா அதான் ஏற்கனவே சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி நமக்கே ஒரு சலிப்பு தட்டுற மாதிரி இருக்கு. அதனால இதை நீக்கிட்டு பார்த்தா பெட்டரா இருக்குங்கிறது எல்லாரோட ஐடியாவோ அண்ட் ரசிகரோட ஒரு வியூஸாகவும் இருக்கு. ஸோ இந்த வாருக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும், இனி வரும் காட்சிகளையாவது இது கட் பண்ணால் பெட்டரா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாரோட கருத்தா இருக்கு. ஸோ இது ஏற்கனவே பல பஞ்சாயத்து சினிமாவில் போயிட்டு இருக்கப்ப இந்த படத்தின் டேரக்டருக்கும் ஒரு ப்ரொடியூசருக்குமான ஒரு பஞ்சாயத்து ஒரு புது பஞ்சாயத்தா இருக்கு. டெஃபினட்டா டே டு டே சினிமாவில் வந்து சண்டையும் சர்ச்சையுமா தான் போயிட்டு இருக்கு. இந்த வார வெள்ளிக்கிழமை இந்த சண்டையோட தொடங்கியிருக்கு. என்னங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.